ஆசிரியர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அரசர் பேச்சு மயிலாடுதுறை மாவட்டம் மன்னம்பந்தலில் உள்ள ஏவிசி கல்லூரியில் ஆசிரியர் தின விழா வேலாயுதம் அரங்கில் நடந்தது விழாவிற்கு கல்லூரி முதல்வர் டாக்டர் ஆர் நாகராஜன் தலைமை வகித்தார் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அரசரும் ஏவிசி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரியுமான கே வெங்கட்ராமன் கலந்து கொண்டு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் கல்வி பணியில் சிறப்பாக செயலாற்றிய வேதியியல் துறை பேராசிரியர் பி அன்ப சீனிவாசன் இயற்பியல் துறை பேராசிரியர் டி பிரபு தாவரவியல் துறை பேராசிரியர் நாகராஜன் பொருளாதாரத்துறை பேராசிரியை வனிதா துணை நூலகர் ராமலிங்கம் உள்ளிட்டவர்களுக்கும் சிறந்த ஆய்வுகளில் ஆய்வு கட்டுரைகள் மற்றும் புத்தகங்கள் வெளியிட்ட பேராசிரியர்களுக்கும் பரிசுகளும் வழங்கி பாராட்டி பேசினார் மாணவர்களுக்கு புத்தகத்தில் உள்ள கல்வியை மட்டும் போதிக்காமல் நல்லொழுக்கம் மனித மாண்புகளை குடிமகங்களாக மாற்றுபவர்கள் தான் ஆசிரியர்கள் பெற்றோர்களுக்கு கொள்ளும் நீங்கள் ஆசிரியர்கள் அதனை இது உங்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் ஆசிரியர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள் தன்னலம் இல்லாமல் தங்களிடம் படிக்கும் மாணவர்களின் நலத்திற்காக அக்கறையுடன் செயல்பட்டு அறப்பணி மேற்கொள்பவர்கள் தான் ஆசிரியர்கள் மாணவர்களாகிய உங்களுக்கு படிப்பை காட்டிலும் நல்லொழுக்கம் என்பதோ மிக முக்கியமானது ஒன்று என பேசினார் இதில் தேர்வு நெறியாளர் மேஜர் ஜி ரவிசெல்வம் துணை முதல்வர் எம் மதிவானன் ஏவிசி பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரி இயக்குநர்கள் எம் செந்தில் முருகன் ஏ வளவன் ஏவிசி பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் எஸ் கண்ணன் மற்றும் பேராசிரியர்கள் ஆசிரியர் அல்லா பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்